வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 மார்ச் 5 புதன்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை பதிவு செய்யப்படும் செல்வகுமார் ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் நியூ ஆர்லியன்ஸ் மொபைல், அதாவது மிசிசிப்பி, அதாவது லூசியானா, அலபாமா போன்ற மாகாணங்களிலே பாதிக்கும் வெள்ளப்பெருக்கு மழைப்பொழிவு காற்றுடன் பொழிந்து வருகிறது. நியூ ஆர்லியன்ஸில் இடியுடன் கூடிய மழை கொட்டி தீர்க்கிறது. மொபைல் மற்றும் ஜாக்சன் போன்ற பகுதிகளில் கனமழை. அதாவது நேற்று மத்திய மாகாணங்களுக்கு வந்த கனடாவிலிருந்து வந்த பனி புயல், தாழ்வு புயல், தாழ்வு நிகழ்வு மத்திய மாகாணங்களிலிருந்து மேற்கு மாகாணங்கள் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற நிலையில, அதாவது அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற நிலையில தற்பொழுது மிசிசிப்பி, அலபாமா மாகாணத்திலும் அதே போல ஒட்டுமொத்த, அதாவது வெர்ஜீனியா உட்பட வெர்ஜீனியா, கரோலினா, ஜார்ஜியா, பென்சில்வேனியா உட்பட மழைப்பொழிவை கொடுப்பதற்கு முன்னேறி கொண்டிருக்கிறது. நியூயார்க் உட்பட. கண்டிப்பாக இன்றைய மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களிலே, இன்றைக்கு நாளைக்குள் ஊடகங்களிலே செய்தியாக வரக்கூடிய செய்தி, அமெரிக்காவிலே பாதித்தது மழை என்கின்ற செய்தி. தற்பொழுது இந்த மழைப்பொழிவு அலபாமா பாலைவனத்திலிருந்து இன்றைக்கு வேகமாக அட்லாண்டா, அதாவது ஜார்ஜியா, ஓஹியோ, அதாவது கொலம்பஸ் போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில நாளை காலைக்குள், அதாவது மிசிசிப்பி, மியாமி, மன்னிக்கவும் மியாமி, அதாவது புளோரிடா மாகாண பகுதிகள் தொடங்கி நியூயார்க், கனடாவோட ஒட்டாவா வரைக்குமே கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. வாஷிங்டன் டிசி, வெர்ஜீனியா பீச் மற்றும் ஒட்டுமொத்த அட்லாண்டிக் பெருங்கடல் கரையோர பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதில் அதிகபட்ச மழைப்பொழிவு, இடியுடன் கூடிய மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவுன்னா நியூ ஆர்லன்ஸ், அதாவது மிசிசிப்பி மாகாணம், அலபாமா மாகாணம், அதே போல லூசியானா மாகாணம், இந்த மூன்று மாகாணங்கள் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக தென் அமெரிக்கா நாடுகளில் கடுமையான பாதிக்கும் மழை வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எங்கும் ஒதுக்கவில்லை, இப்பொழுது தீவிரமடைந்திருக்கிறது மழை. வெனிசுலா, கொலம்பியா, ஈக்குவடார், பெரு மற்றும் பொலிவியா, அதே போல பிரேசில் உள்ளிட்ட நாடுகள், கயானா எல்லாமே மழை தான், கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. தொடர்ந்து இந்த தென் அமெரிக்க நாடுகளில், தென் அமெரிக்க நாடுகளோட வடக்கு பகுதியில் பெய்யக்கூடிய மழை பாதிக்கும் மழைப்பொழிவாக அமைந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினாவிலேயே நல்ல கனமழை. அர்ஜென்டினா தொடங்கி ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடுகள் எல்லாமே மெக்சிகோ வளைகுடா வரைக்கும் கனமழை பொழிவை பொழிந்து வருகிறது. அதாவது இன்னும் சொல்லப்போனால் மெக்சிகோ, அதாவது ஈக்குவடார் மற்றும் கொலம்பியா வரைக்கும், இதில் கொலம்பியா, ஈக்குவடார்லாம் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகள். ஆப்பிரிக்க நாடுகளில் ஏற்கனவே மழை பொழிந்து வருகிறது. இருந்தாலும் கொஞ்சம் தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. காரணம், காற்று சுழற்சி விலகி இருக்கிறது. கோடை இடிமழை பொழிவாக ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து வருகிறது. இந்த கோடை இடிமழை பொழிவு, மாலை இரவு மழைப்பொழிவு காங்கோ மற்றும் அங்கோலா, பெரும்பாலான நைஜீரியா உட்பட நல்ல மழைப்பொழிவை கொடுத்து, நைஜீரியாவில் கூட இல்லை, நைஜீரியாவுக்கு தெற்கே காங்கோ, காங்கோவுக்கு தெற்கே சவுத் ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதி, அதாவது ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா நாட்டின் வடக்கு பகுதி தொடங்கி காங்கோ வரைக்கும். உகாண்டாவிற்கு மாலையில் இடிமழை மேகம் உருவாகும், தூறல் கொடுத்துட்டு போகும். ஒரு மணி நேரத்துக்கு இடிமழை மேகம் மட்டும் காணப்படும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் உகாண்டாவிற்கு வரக்கூடிய 9ஆம் தேதியிலிருந்து நீண்டகால வானிலை அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் தேதியிலிருந்து உகாண்டாவிற்கு மழைக்காலம் தொடங்க போகுது. 8ஆம் தேதி ஏரிக்குள்ள மழைப்பொழிவு தொடங்கிடும். கம்பாலா உள்ளிட்ட உகாண்டாவின் தலைநகர் பகுதிக்கு 9ஆம் தேதியிலிருந்து மழைக்காலம் தொடங்க போகிறது. 9ஆம் தேதியிலிருந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். உகாண்டாவிற்கு 9ஆம் தேதியிலிருந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். சில நாட்கள் கனமழை, லேசான மழை, மிதமான மழை, இடிமழை எல்லாமே கலந்த வானிலையாக உகாண்டாவிற்கு 9ஆம் தேதியிலிருந்து தொடங்குறதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தற்பொழுது நிலநடுக்கோட்டில் உருவாகி இருக்கக்கூடிய, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி, அது வடக்கு வராது, தெற்கே. அது தெற்கிலிருந்து தென் மேற்கு திசை நோக்கி பயணித்து மடகாஸ்கருக்கு போய் அது ஒரு புயலாக தாக்கப் போகுது. மடகாஸ்கருக்கு போய் வரக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவது 8ஆம் தேதி போய் வரக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் போய் மடகாஸ்கரை தாக்கி அங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விட்டு அங்கிருந்து விடைபெற்று அது அதாவது 10ஆம் தேதி 11ஆம் தேதி வாக்கில் 12ஆம் தேதி 13ஆம் தேதியெல்லாம் மழைப்பிடிப்பை மடகாஸ்கருக்கு பரவலாகவே அந்த நாடு முழுவதுமே கொடுத்து விட்டு 12ஆம் தேதி 13ஆம் தேதி வாக்கில் மீண்டும் ரீயூனியனை நோக்கி திரும்ப போகிறது. ரீயூனியன் நோக்கி திரும்பி மீண்டும் ஒரு காற்றில், அதாவது காற்று பாதிப்பு, அதாவது நேரடியாக காற்று பாதிப்பு இல்லை, அதாவது மடகாஸ்கருக்கும் ரீயூனியனுக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக அது தெற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால மீண்டும் மொரீஷியஸுக்கும் ரீயூனியனுக்கும் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த அமைப்பு அடுத்தடுத்த நிகழ்வுகளை ரீயூனியன் மடகாஸ்கருக்கு பகுதிக்கு ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்கும். இன்னும் ஒரு 15-20 நாட்களுக்கு இந்த மழை வாய்ப்பு தீவிரத்தன்மை என்பது மொரீஷியஸ், ரீயூனியன், மடகாஸ்கர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இருக்கும். சவுத் ஆப்பிரிக்கா, அதாவது ஆப்பிரிக்கன் கண்டத்தோட சவுத் ஆப்பிரிக்காவின் வடக்கு பகுதியிலிருந்து மழை உகாண்டாவிற்கு 8ஆம் தேதி வரை இடி அங்கங்கே உருவாகலாமே தவிர மழைன்னா 9ஆம் தேதியிலிருந்து தொடங்குது உகாண்டாவிற்கு. அடுத்தபடி ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய மழை இப்பொழுதுக்கு இல்லை. ஆனால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புயல், அதாவது பிரிஸ்பன் நகர் தொடங்கி, அதாவது பிரிஸ்பன் தொடங்கி பிரிஸ்பனை வந்து 6ஆம் தேதி 7ஆம் தேதி கரை கடக்க போகுது. 7ஆம் தேதி முழுமையாக கரை கடந்து 8ஆம் தேதி எங்கே போகணும் பார்த்தீங்கன்னா காஃப் ஹார்பர் வழியாக சிட்னி வழியாக, சிட்னி அப்புறம் கான்பரே வழியாக கனமழை பொழிவை கொடுத்துட்டு மெல்போர்ன் வழியாக அது டாஸ்மேனியா பகுதியை நோக்கி போக போகுது. இதில் வேற ஒரு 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 சிறப்பு தகவல் என்னென்னா, காற்றோட நுழைவு இரு காற்று இணைவு ஆஸ்திரேலியாவில் இல்லாததுனால தான் மழை இல்லாமல் இருக்குது. இது இந்த புயல் கரை கடக்க தொடங்கி டாஸ்மேனியா வரும் பொழுது இரு காற்று இணைவு என்பது வடக்கு மாகாணங்களில் ஏற்படும். குயின்லாந்தெல்லாம் மழைப்பொழிவு வரக்கூடிய 8-9 தேதியிலிருந்து மீண்டும் ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியில் தொடங்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, மலேசியா, பிலிப்பைன்ஸ், புருனே மற்றும் சுமத்ரா, தாய்லாந்து இந்த பகுதிகளுக்கு கோடை மழை தீவிரமாக போகிறது. கோடை மழை ஏற்கனவே இந்தோனேஷியாவோட ஜாவா, சுமத்ராவில் கொடுத்து வந்தாலும், புருனே பகுதிகளில் கொடுத்து வந்தாலும் சிங்கப்பூருக்கு இன்னும் கோடை மழை தீவிரமடையலை. படிப்படியாக கோடை மழை தீவிரமடையும். கண்டிப்பாக 10 நாட்களுக்கு ஒரு முறை நல்ல மழை கொடுக்கும். வெயிலும் இருக்கும். இடையிடையே மேகமூட்டம், இரவில் பனிப்பொழிவு, குளிர் மற்றும் பகலில் கடும் வெயில், திடீர் மழை எல்லாமே இருக்கும். மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் தாய்லாந்து வளைகுடா ஒட்டியுள்ள நாடுகள் எல்லாமே, புருனே, இந்தோனேஷியா, ஜாவா எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக கோடை மழை படிப்படியாக அதிகரிக்கும். எல்லாம் கலந்த வானிலை தான், வெயிலும் இருக்கும் மழையும் இருக்கும். அடுத்தபடி ஐரோப்பிய நாடு மேற்கத்திய இடையூறு என்பது மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக ஒவ்வொன்றாக வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வந்த மேற்கத்திய இடையூறு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சவுதி அரேபியாவோட வடக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கியிருக்கு. ரியாத்துக்கு கொடுக்கும், இன்னும் தகவல் கிடைக்கல, கொடுத்து கொண்டிருக்கோம், பாதிப்பு எதுன்னு தெரியல. ரியாத்துக்கும் மேற்கே மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கியிருக்கு. ரியாத்துக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவு கொடுத்தாலும் ஒரு சில இடங்களில் சற்று பாதிக்கலாம். ஏன்னா மழையே பெய்யாத இடம், திடீர்னு மழை பெஞ்சால் பாதிக்கும். அடுத்து அதே போல் ஈரான், ஈராக்கோட தெற்கு பகுதி, குவைத் இந்த பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். பிறகு அது வேகமாக விலகி சென்றாலும் அது ஓமன் வளைகுடாவை ஒட்டியிருக்குள்ளேயே குவைத் சிட்டி மற்றும் சவுதி அரேபியாவோட ஓமன் வளைகுடா ஒட்டிய பகுதி, தோகா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கொடுத்து விட்டு இது அப்படியே இமயமலை பகுதியை நோக்கி போகும். ஏற்கனவே இமயமலை பகுதிக்கு வந்தது தான் பனிச்சரிவு ஏற்படுத்தியது. இது மீண்டும் 10, 11 தேதிகளில் இமயமலை பகுதி வந்து மீண்டும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும், பனிச்சரிவு ஏற்படுத்தும். 10, 11 தேதிகளில் மீண்டும் 11லிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் பனிச்சரிவு ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இமயமலை பகுதியில் ஏற்கனவே பனிச்சரிவில் சிக்கியவர்களை இப்போ மீட்ட நிலையில் அடுத்த பனிச்சரிவிற்கும் வாய்ப்பு இருக்குது 10லேருந்து 15 தேதி வரைக்கும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஐரோப்பிய நாடுகள். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் உடனடியாக பெரிய மழை இல்லைன்னா கூட ஸ்பெயின் போன்ற நாடுகளில் மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு பெரிய அளவில் கொட்டி திருத்த அச்சுறுத்தல், வெள்ளப்பெருக்கு இதெல்லாம் இல்லை. இருந்தாலும் மத்திய தரைக்கடல் வழியாக வரக்கூடிய காற்று சுழற்சி ஸ்பெயின், இத்தாலி மற்றும் அதன் ஒட்டியுள்ள நாடுகள் எல்லாமே, அதாவது கிரீஸ் மற்றும் அதன் சுற்றுவட்டார நாடுகள், அப்படியே பார்த்திங்கன்னா துருக்கி வழியாக மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறு வந்து இமயமலைக்கு வரும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.